கலைஞர் அவர்களுக்கு கட்சி முக்கியம் நினைச்சாரு, அதனால வைகோ அவர்களை வெளியே அனுப்புனாரு.
இது முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம் தான் குடும்ப ஆட்சியை முன்னிலைப்படுத்தி எடுத்துட்டு போறாங்க.
இவங்க 240 சீட்டு வந்திருக்காங்க. நீங்க மீடியாக்கள் வந்து 40 போயிடுச்சு, தமிழ்நாட்டுல 40 எடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. வெறும் 26% வாக்குங்க. அவங்க இறங்கி வராங்க. அவங்க 44% சீட்டு பிடிச்சிருக்காங்க.
கலைஞர் காலம் தொட்டு, mk stalin காலம் தொட்டு, உதயநிதி காலம் தொட்டு, இப்ப இன்பநிதி காலமும் வந்துருச்சு.
modi அவர்களா இருக்கட்டும், யோகி அவர்களா இருக்கட்டும், பதவியை வந்து தனக்கு கிடைச்ச பொறுப்பா நினைக்கிறாங்களோ ஒழிய கேடயமா நினைக்கல, அது அலங்காரமா நினைக்கல.
இவங்க காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறதுக்கு காரணமும் அந்த குடும்ப ஆட்சி தான்.
அவங்க சரியான ஆட்சியை, மக்களுக்கு தேவையான ஆட்சியை, இந்தியா உயர்வடைகிறதுக்கான ஆட்சியை அவரால் தர முடியும்.
இப்ப ரெண்டு கட்சியிலும் சேர்ந்து 20% வாக்கு வெளியே வந்துருக்கு. இதை வந்து திமுக வளர்ச்சின்னு எப்படி சொல்ல முடியும் நம்ம?
அவங்க நாங்க பிரதமர் பதவியே தரோம்னு சொல்லி சரத்பவார் அவர்கள் இவங்களை கூப்பிட்டாங்க. நிதிஷ தருவாங்க, எத்தனை நாளைக்கு தர முடியும்? அப்புறம் திருமாவளவன் வரைக்கும் பிரதமர் ஆயிட்டா எல்லாருமே பிரதமரா, எம்பியே கிடையாதா? அன்னைய சூழல்ல கருணாநிதி அவர்கள் என்ன நினைச்சாருன்னா, அவர் ஆட்சி வந்து ஒருவேளை வைதிகமா இறந்துட்டா அடுத்த தலைவரா இரண்டாம் கட்ட தலைவரா இருக்க வைகோ அந்த கட்சிக்குள்ள வந்துட்டா தன் குடும்பத்துக்கு கட்சி கிடைக்காதுங்கிறதுனால ஆட்சியை பெருசுபடுத்தல. பிஜேபியோட தான் பின்னாடி ஆட்சியை அமைக்க முடியுங்கிற கட்டாயம் வந்துருச்சு. அந்த கட்டாயத்துக்கு நீங்க முன்னுதாரணம் பாத்தீங்கன்னா நீங்க ஒடிசாவெல்லாம் பார்க்கலாம். பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு சகோதரை முதல்வராக ஆக்கி அதுல அழகு பார்க்கறது தான் பிஜேபி. அந்த விஷயத்தை பிஜேபி எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
இப்போ நடந்து முடிந்த தேர்தலில் இந்த ஆட்சியானது நிலைச்சு நிற்குங்களாண்ணே? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா modi வந்து அவர் காலில் விழுந்தாங்க, இவங்க காலில் விழுந்தாங்கன்னு சொல்லி சமூக வலைதளங்கள்லாம் நிறைய வந்துகிட்டு இருக்கு. இந்த ஆட்சியானது நிலைச்சு நிற்குங்களா? 5 வருடம் கடந்து வருங்களா?
modi அவர்களா இருக்கட்டும், யோகி அவர்களா இருக்கட்டும், பதவியை வந்து தனக்கு கிடைச்ச பொறுப்பா நினைக்கிறாங்களோ ஒழிய கேடயமா நினைக்கல, அது அலங்காரமா நினைக்கல. அவங்க அரசியலை கரெக்டா பண்ணாங்க. பல முறை குஜராத்தில் முதலமைச்சராக இருந்துட்டு அதுக்கப்புறம் பிரதமராக இருக்கும் போதும் யார் காலில் விழ வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லை. அவங்க சரியான ஆட்சியை, மக்களுக்கு தேவையான ஆட்சியை, இந்தியா உயர்வடைகிறதுக்கான ஆட்சியை அவரால் தர முடியும். இவங்க 240 சீட்டு வந்திருக்காங்க. நீங்க மீடியாக்கள் வந்து 40 போயிடுச்சு, தமிழ்நாட்டில் 40 எடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. வெறும் 26% வாக்குங்க. அவங்க இறங்கி வராங்க. அவங்க 44% சீட்டு பிடிச்சிருக்காங்க. போட்டியிட்டதுக்கு எவ்வளவு, அதில் 44% சீட்டை பிடிச்சிருக்காங்க. 240ங்க சின்னது கிடையாது. 543ல 240 பிடிச்சிருக்காங்க. அவங்களுடைய கூட்டணி தான் 292. அவங்க கூட்டணி வச்சு தான் அமைச்சிருக்காங்க. அவங்க ஆட்சி கலையிறதை பத்தியோ அவங்க யாருக்கால விழ வேண்டிய அவசியம் இல்லை. இவங்களாம் யாரும் கவலைப்பட வேணாம். அந்த அரசியலில் பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக இந்த 5 ஆண்டுகளையும் சிறப்பாக, வெகும் சிறப்பாக, யாருக்கிட்டையும் விலை போகாம ஆட்சியை பணையம் வைக்காம சிறப்பான ஆட்சி நடத்துவாங்க. அதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் அவங்க வச்சிருக்காங்க. நீங்க இவங்க உங்களோட கூற்றுப்படி அவங்க நாங்கள் பிரதமர் பதவியே தரோம்னு சொல்லி சரத்பவார் அவர்கள் இவங்களை கூப்பிட்டாங்க. நிதிஷ தருவாங்க, எத்தனை நாளைக்கு தர முடியும்? 14 வச்சிருக்க சரத் பவார் சொன்னார்னா 14 வச்சிருக்க நிதிஷ்க்கு பிரதமர் கொடுத்தாருன்னா எங்க அண்ணன் ஸ்டாலின் 22 வச்சிருக்காரு, அவன் கூட்டணி 30 வச்சிருக்கு, காங்கிரஸோட சேர்த்தா 40 வச்சிருக்கு, அவன் கேட்க மாட்டாங்களா? அப்புறம் இவ சந்திரபாபு நாயுடு கேட்க மாட்டாரா? ஒரே ஒரு பிரதமர் பதவி தான் கொடுக்க முடியாது, புரிஞ்சுங்க. அப்புறம் திருமாவளவன் வரைக்கும் பிரதமர் ஆயிட்டா எல்லாருமே பிரதமரா, எம்பியே கிடையாதா? அது மாதிரிலாம் முடியாது. வார்த்தையால சொல்லலாம் பிரதமர் ஆக்குறேன், அந்த பதவி தர 5 வருஷம் உங்களால கொடுக்க முடியுமா?
இன்னைய நிலையில பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் 5 வருஷம் ஆட்சியை நிறைவுபடுத்த முடியும். அவங்களால தான் சின்ன பதவியாக இருந்தாலும் கொடுக்க முடியும். இந்த விவரம் தெரிஞ்ச அரசியல், சரியான அரசியல் சாணக்கியன் தான் நிதிஷ்குமார். தனக்கு 150 தொகுதிகள் அவங்க வந்து சிட்டிங் எம்எல்ஏ இருக்கும்போது போன முறை கூட்டணிக்கு வந்து வெறும் 110 சீட்டுக்கு அவர் நின்று வெற்றி பெற்றார். 90 சீட்டை பிடிச்சாரு, பிடிச்சி கூட்டணி ஆட்சி அமைச்சாரு. அந்த கூட்டணியில் அவங்க வந்து இப்போ எடப்பாடியார் மாதிரி வீம்பு பிடிச்சி நான் 150 எம்எல்ஏ என் கையில இருக்காங்க, சிட்டிங் எம்எல்ஏ இருக்காங்க, 150 சீட்டு பிடிச்சா அவர் கூட்டணி ஆட்சி இருந்திருக்காது, அவர் ஆட்சி போய் எதிர்கட்சி இல்லாமல் போயிருப்பார். ஆனால் ரொம்ப திறமையாக சாதுரியமாக வெறும் 110 சீட்டு நின்று வெற்றியை பெற்றவர், வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சி அமைச்சவர். அந்த 150 எம்எல்ஏல அவங்கள விட்டுட்டு 110 பேருக்கு சீட்டு கிடைச்சி வாங்கின சாதுரியம் உள்ளவர் modi யை விட்டு வெளில போவாரா? யாரால கிடைச்ச ஓட்டுன்னு அவருக்கு தெரியும். அதை நாங்கள் பெருமைக்கு சொல்லலை. ஆனால் அவர்லாம் அரசியல் சூட்சமும் தெரிஞ்சவங்க. அது தவறான அரசியல் பண்ண மாட்டார் சந்திரபாபு நாயுடு. நிச்சயமா 5 ஆண்டு சிறப்பாக வேணா மக்கள் காசை வீணாக்க மாட்டாங்க. மக்கள் வரி பணம் செலவழிக்கிறதுனாலையும் வீணா போறதுனாலையும் நாட்டுடைய வளர்ச்சி கிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. modi ஆட்சியில பிரச்சனை வருமோன்னு நினைச்சும் போது நம்மளோட பங்கு சந்தை எவ்வளவு சரிஞ்சிச்சு. modi ஆட்சி பிரதமர் ஆகுறாரு, ஆட்சி அமைக்கிறாருன்னு சொல்லி திருப்பி வச்ச பங்கு சந்தை எவ்வளவு வளர்ச்சி பெற்றுச்சு. இதை வந்து நிதிஷ்குமார் ஜிக்கும் இவருக்கும் தெரியும், நன்றாகவே தெரியும். சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனால மக்கள் நலன் கருதி, நாட்டின் நலன் கருதி தவறான பாதைக்கு போக மாட்டாங்க. நான் முழுசா நம்புறேன். மக்களும் அதான் நம்புறாங்க, பாரதிய ஜனதா கட்சியும் அதான் நம்புது. ஆனா பாரதிய ஜனதா கட்சிக்கு 5 வருஷம் சிறப்பான ஆட்சியை தர முடியும். ஆட்சி ஆளணுங்கிறதையா நாட்டை விலை பேச மாட்டாங்க, விலை போக மாட்டாங்க. இது நாங்கள் உறுதியாக சொல்லுவோம். கலைஞர் அவர்களுக்கு கட்சி முக்கியம்னு நினைச்சாரு, அதனால வைகோ அவர்களை வெளியே அனுப்புனாரு. அதன் காரணமா அவங்க தோல்வியை அடைஞ்சாங்க. தோல்வி அடைஞ்சு திருப்பி வெற்றி பெற வாய்ப்பு கிடைச்சி கட்சியும் ஆட்சியும் அவங்களுக்கு சேர்ந்து வந்துச்சு. அன்னைய சூழல்ல கருணாநிதி அவர்கள் என்ன நினைச்சாருன்னா, அவர் ஆட்சி வந்து ஒருவேளை வைதிகமா இறந்துட்டா அடுத்த தலைவரா இரண்டாம் கட்ட தலைவரா இருக்க வைகோ அந்த கட்சிக்குள்ள வந்துட்டா தன் குடும்பத்துக்கு கட்சி கிடைக்காதுங்கிறதுனால ஆட்சியை பெருசுப்படுத்தல. தொண்டர்கள் ஆட்சி கிடைக்காட்டி பரவாயில்ல, தனக்கு கட்சி வேணும்னு நினைச்சாரு. அதையே ஃபாலோ பண்ணி தான் எடப்பாடி அவர்கள் அந்த நிலையில நம்ம கூட்டணி முக்கியம் இல்லை, நமக்கு தொகுதி எம்பி தொகுதி முக்கியம் இல்லை, கட்சி சோலோவா நமக்கு வேணும், அப்ப யாருமே தேவையில்ல, ஓட்டரோ ஓட்டுகளோ முக்கியம் இல்லை, கட்சி முழுமையா நம்ம கையாளணுங்கிற எண்ணத்தோட தவறான எண்ணத்துல பார்த்தாங்க. அதனால கூட்டணியில விரிசல் அடைஞ்சிச்சு. அதனால பல இடங்களை மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டாங்க. ஆனால் இப்ப அவருக்கு பாடம் புகட்டக்கூடிய நிகழ்வுகள் நடக்க போகுது. நிச்சயமா பிஜேபி கூட அவசியமான எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ மாதிரி ஒரு கட்சிகள் இணைந்து பிஜேபியோட தான் பின்னாடி ஆட்சி அமைக்க முடியுங்கிற கட்டாயம் வந்துருச்சு. அந்த கட்டாயத்துக்கு நீங்க முன்னுதாரணம் பார்த்தீங்கன்னா நீங்க ஒடிசாவெல்லாம் பார்க்கலாம். ஒடிசாவெல்லாம் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க பிஜேபி ஆட்சிக்கு வரும்னு. அந்த பிஜேபிக்கு ஆட்சி வரும்போது பிஜேபியோட செயல்பாடு என்னன்னா, யாரையும் முன்னிறுத்தி வாக்கு கேட்கல. பிஜேபிக்கு கிடைச்ச வாக்கு, தாமரை கிடைச்ச வாக்கு. ஆனால் பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு சகோதரை முதல்வராக ஆக்கி அதில் அழகு பார்க்கறது தான் பிஜேபி. அந்த விஷயத்தை பிஜேபி எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
அதே திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பட்டியலினத்தாரை வந்து முதலமைச்சர் ஆக்கி அழகு பார்க்குமாங்கிறத நீ பார்க்கணும். சமூக நீதி பேசக்கூடிய ஊடகங்கள் நிச்சயமா இந்த விஷயத்தை பார்க்கணும். இந்த மாதிரி பார்த்தாங்கன்னா ஆரோக்கியமான அரசியல் இந்தியாவுக்கு கிடைக்கும். இந்தியாவுக்கு அரசியல் ஆரோக்கியமான அரசியல் கிடைக்கும் போது மக்களுக்கும் சரியான வளர்ச்சி கிடைக்கும். இதான் என்னுடைய கருத்து.
ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா அந்த திமுகவில் வந்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் வந்து அவங்களோட கூட்டணி வச்சுட்டு தானே போயிட்டு இருக்காங்க.
அது சந்தர்ப்பவாத கூட்டணி. அந்த கூட்டணியை வந்து நீங்க வந்து மீடியா எடுத்துட்டு வந்து பப்ளிக்கா கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. மக்களுக்கே தெரிஞ்ச கூட்டணி இது. அது சந்தர்ப்பவாதம். அவங்க 40% 25%, 26% ஓட்டு வாங்கிட்டு நாங்கள் எல்லாத்துலையும் ஜெயிச்சிட்டோன்னு பீத்திக்கிறாங்க. இது அவங்களுக்கு நல்லா தெரியும், மக்களுக்கும் தெரியும், தெரிஞ்ச விஷயம்தான். திமுக ஆதரவாளர் ஓட்டு போட்டிருக்காங்க. அதாவது அதிகமாக அவங்களோட எல்லா கூட்டணி ஒட்டுமொத்த கூட்டணி சேர்ந்து கிடைச்ச ஓட்டு. இவங்க கூட்டணியை பிரிச்சுக்கிட்டாங்க. இவங்களோட பிரிவுபட்டிருக்கிறதுனால இவங்க பிளவு அவங்களுக்கு வெற்றியா இருந்திருக்கு. இவங்க சேர்க்கை கரெக்டாக சேர்ந்தாங்கன்னா அவங்க தோத்து போயிடுவாங்க. அது ஜனநாயக தோல்வி தான் அவங்களுக்கு. அதை வந்து நம்ம பார்க்க வேண்டியதில்லை.
நான் இப்போ இடைத்தேர்தல் ஒன்று விக்கிரவாண்டியில் நடக்கிறதுன்னா அதனுடைய கூட்டணியும் அந்த தேர்தலை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்தா தலைவர் இந்த தேர்தலை இப்போ நடத்த மாட்டாங்க. ஏன் நடத்த மாட்டாங்கன்னா, அதிமுக பாடம் கற்றுக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. இந்த தேர்தல் அதிமுகவுக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துரும். இதுலையும் வெற்றி பெற முடியாட்டி கூட்டணி தான் இலக்கு, கூட்டணி தான் சரியான பாதைன்னு அதிமுக இபிஎஸ் அவர்கள் முடிவு பண்ண போற கூட்டணி அமைய போகுது. ஸ்டாலின் அவர்கள் பரப்பர ஆட்சி மாற்றத்துக்கு அவரே பாதையை காமிச்சிட்டாங்க. இந்த தேர்தல் அறிவிப்பு வந்து அந்த பாதையை காமிச்சிட்டாங்க. இந்த தேர்தல் என்ன நடக்கும்னா, அதிமுக மறுபடியும் எம்பி தேர்தல் மாதிரி ஒரு வேளை மூன்றாம் இடத்துக்கு போனாக்கா நம்ம கூட்டணி தான் நமக்கு பலங்கிற முடிவுக்கு வருவாங்க. கூட்டணி சேர்ந்து ஆட்சி தேர்தலை சந்திக்கும் போது பெரும்பான்மையான இடங்களை பிடிச்சு அதிமுக வந்து 26ல வந்து வெற்றி பெற அதிமுக, அதாவது எனக்கு தெரிஞ்ச வரையில அதிமுக பிஜேபி கூட்டணி இமாலய வெற்றி பெறதுக்கு காரணமா இந்த தேர்தல் அமையும்னு நினைக்கிறேன்.
நான் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாத்தை வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா அவன் இவன் உரிமையில வீசியிருக்காங்க. இதுக்கு திமுக நடவடிக்கை எடுக்கும்னு நீங்க பாக்குறீங்களா?
என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இல்லை. அவங்களோட கருத்தை, அவங்களோட எதிர்பார்ப்பு, அந்த பிம்பத்தை தான் சிவாஜி அவர்கள் வந்து வெளியிடுறாரு. அதனால அவங்க அவரை குறையா பார்க்க மாட்டாங்க. ஆனால் அமித்ஷா ஒரு அமைச்சர், தனிநபர் கிடையாது. அந்த அமைச்சர் இந்தியாவோட அமைச்சர், உள்துறை அமைச்சர். அவரை பேசும்போது அவரை மட்டும் இல்லை, இந்த இந்திய நாட்டை அவமானப்படுத்துற மாதிரி தான். இதை வந்து மக்கள் பார்க்கணும். அதே மாதிரி மத்திய அரசாங்கமும் இது மேலே கவனம் செலுத்தணும். இதை அலட்சியமாக விடக்கூடாது. இந்த மாதிரி பேசும்போது நம்ம நாட்டோட இறையாண்மை வந்து பாதிக்கப்படும். நம்ம நாட்டோட தலைவர்களை வந்து அசிங்கமாக பேசும்போதும் பொறுப்பாளர்களை பேசும்போது நம்ம நாட்டுக்கு தான் அது மரியாதை குறையும். அதை திமுக அரசாங்கம் அதை எப்படி பார்க்குதுன்னு தெரியல, அந்த கட்சி எப்படி பார்க்குதுன்னு தெரியல அந்த சிவாஜியை. ஆனால் மத்திய அரசாங்கமும் மக்களும் கட்டாயமாக அதை பார்க்கணும். இதுக்கெல்லாம் மாற்றம் வேணும்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்ல எந்த அரசியல் குடும்ப ஆட்சி நடத்துதுன்னு நீங்க பாக்குறீங்க?
இதில் மாற்று கருத்துக்கோ வேற சிந்தனைக்கோ இடமில்லை. இது முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம் தான் குடும்ப ஆட்சியை முன்னிலைப்படுத்தி எடுத்துகிட்டு போகிறாங்க. கலைஞர் காலம் தொட்டு, mk stalin காலம் தொட்டு, உதயநிதி காலம் தொட்டு, இப்போ இன்பநிதி காலமும் வந்துருச்சு. இதை தான் திராவிட மாடல் குடும்ப ஆட்சின்னு கொண்டு போகிறாங்க. இவங்க காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறதுக்கு காரணமும் அந்த குடும்ப ஆட்சி தான். அவங்களும் குடும்ப ஆட்சி தத்துவத்தையே கடைபிடிக்கிறாங்க, இவங்களும் குடும்ப ஆட்சி தத்துவத்தையே கடைபிடிக்கிறாங்க.
தாத்தா, மகன், பேரன், கொள்ளு பேரன் வரையும் வந்துட்டாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே ஒத்துமை அதான். ஒரு 15 ஆண்டுகளாக அவங்க வந்து தேர்தல் கூட்டணியில் இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம்.
இப்போ நீங்க இதை சொல்றீங்க, ஆனா தமிழக மக்கள் வந்து இன்னும் புரிதல் இல்லாம வந்து எல்லாருமே வந்து திமுக தான் வேணும்னு சொல்றாங்களே. இப்போ கூட நடந்து முடிஞ்ச தேர்தலில் பாருங்க, திமுக 40க்கு 40 வெற்றி பெற்றிருக்கு தமிழகத்துல.
வெற்றி பெற்றிருக்கு. அவங்களுடைய வாக்கு சதவீதத்தை பாருங்க, நாம் தமிழர் சதவீதம் பாருங்க, இப்போ 8.2% என்ன வந்துட்டு 8% அவங்களுக்கு வாக்கு வந்திருக்கு. அதுலேருந்து அவங்க போன எலெக்ஷன்லாம் கூடுதலான சதவீதத்தில் இருந்தாங்க, அண்ணா திமுகவும் திமுகவும் கூட. இப்போ அவங்க சதவீதம்லாம் குறைஞ்சி நாம் தமிழர் வந்துடுச்சு. பிஜேபி பாருங்க, பிஜேபி அந்த ரொம்ப குறைவான வாக்கு வீதம் தான் வாங்கியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க 11% வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் 8% வாங்கியிருக்காங்க. இப்போ ரெண்டு கட்சியிலும் சேர்ந்து 20% வாக்கு வெளியே வந்திருக்கு. இதை வந்து திமுக வளர்ச்சின்னு எப்படி சொல்ல முடியும் நம்ம?
இப்போ வந்து 2026ல ஒரு மாற்றம் இருக்குன்னு சொல்றீங்க.
நிச்சயமா மாற்றம் இருக்கும். ஏன்னா அண்ணா திமுக திமுக ஓட்டு 20% வெளியே வந்திருக்கு. அதனால நிச்சயமா ஒரு மாற்றம், கடுமையான போட்டி இருக்கும்.